ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பகவத் கீதை அத்தியாயம் நாலாவது உன்னத அறிவு அஞ்சாவது ஸ்லோகம். ஸ்ரீ பகவானுவாச்ச பகுனி மே வியதீதானி ஜென்மானி தவ அர்ஜுனா தான்யகம் வேத சர்வாணி நாத்வம் வேத பரந்தப. பிரம்ம சம்ஹிதையில பகவானுடைய பல பல அவதாரங்களை பற்றிய தகவலை நம்ம பார்க்குறோம். அங்கு இதே போல சொல்றாங்க. அத்வைதம் அச்சுதம் அநாதிம் அனந்தரூபம் ஆத்யம் புராண புருஷம் நவயௌனஞ்சம் வேதேஷு துர்லபம் அதுர்லபம் ஆத்ம பக்தௌ கோவிந்தம் ஆதிபுருஷம் தம் அகம் பஜாமி. எண்ணிலடங்காத ரூபங்கள்ல விரிவடைந்திருந்தாலும் கூட அதே மூல நபராக பழமையானவராகவும் பொங்கும் இளமையுடன் விளங்கும் பரமபுருஷ பகவானான கோவிந்தரை, அதாவது கிருஷ்ணரை நான் வணங்குகிறேன். வேத பண்டிதர்களில் சிறந்தவர்களாலும் புரிந்து கொள்ளப்படு புரிந்து கொள்ளப்பட முடியாத அவரது அறிவும் ஆனந்தமும் நிறைந்த நித்திய ரூபங்கள் களங்கமற்ற தூய பக்தர்களால எப்போதும் சுலபமாக அடையப்படுது. ராமர், நரசிம்மர் முதலிய எண்ணற்ற அவதாரங்களாகவும் பல உப அவதாரங்களையும் எப்போதும் நிலை பெற்று இருந்தாலும் கூட ஸ்வயமாக அவதரிக்கும் மூல முழுமுதற் கடவுளான கிருஷ்ணரை, பரமபுருஷ பகவானை, கோவிந்தரை நான் வழி வழிபடுறேன். தனக்கு இணையானவர் எவரும் இல்லாத போதிலும் இறைவன் எண்ணற்ற ரூபங்கள்ல தோற்றமளிப்பதாக வேதங்களிலும் சொல்லப்பட்டிருக்கு. நிறத்தை பலவாறாக மாற்றிக்கொண்டாலும் தன்மை மாறாத வைடூரியமாக கல்லை போன்றவர் கடவுள். இந்த எண்ணற்ற ரூபங்கள் களங்கமற்ற தூய பக்தர்களால புரிந்து கொள்ளப்பட முடியும். வேதங்களை படிக்கிறதுனால இல்லை. அர்ஜுனனை போல பக்தர்கள் கடவுளின் நித்தியமான தோழர்கள். பகவான் எப்போதெல்லாம் அவதரிக்கிறாரோ அப்போதெல்லாம் அவரது பக்த நண்பர்களுக்கும் அவருக்கு பல்வேறு விதங்கள்ல தொண்டாற்றுவதற்காக அவருடன் தோன்றாங்க. அர்ஜுனனும் அதே போல பக்தர்களில் ஒருவர். பல கோடி வருடங்களுக்கு முன்பு பகவத்கீதைய சூரிய தேவனான விவஸ்வானுக்கு பகவான் கிருஷ்ணர் உபதேசித்த போது அர்ஜுனனும் வேறு வடிவில் அவருடனே இருந்திருக்கிறார் என்பது இந்த ஸ்லோகத்துல தெரியுது. ஆனால் பகவானுக்கும் அர்ஜுனனுக்கும் உள்ள வேறுபாடு என்னன்னா, பகவானால அந்நிகழ்ச்சியை நினைவு கூற முடிஞ்சது, ஆனா அர்ஜுனனால அதை நினைவு கூற முடியல. இதுதான் முழு முதற் கடவுளுக்கும் அவரது அம்சமான உயிர்வாளிக்கும் உள்ள வேறுபாடாகும். எதிரிகளை தவிக்க செய்யும் பலமுள்ள வீரன்னு இங்க அர்ஜுனன் அழைக்கப்பட்டாலும் தனது முந்தைய பிறவிகள்ல என்ன நிகழ்ந்தது என்பதை நினைவுபடுத்திக் கொள்ள கொள்ள அவங்களால முடியல. அதனால தான் ஒரு ஜீவாத்மா பௌதீக மதிப்பில் எவ்வளவுதான் உயர்ந்தவராக திகழ்ந்தாலும் பரம புருஷருக்கு அவங்க என்றுமே ஈடாக முடியாது. பகவானின் நிரந்தர தோழலான யாரும் நிச்சயமா முக்தி பெற்ற ஆத்மாவே தான். இருந்தாலும் அவங்க என்றுமே பகவானுக்கு இணையாக முடியாது. பிரம்ம சம்ஹிதையில பகவான் வீழ்ச்சி அடையாதவர்னு வர்ணிக்கப்படுறாங்க. அதாவது பௌதீகத்துடன் தொடர்பு கொண்டாலும் தன்னை ஒருபோதும் அவர் மறக்கிறதில்லை. அதனால தான் அர்ஜுனனை போல முக்தி பெற்ற ஆத்மாவாக இருந்தாலும் ஜீவாத்மா ஒருபோதும் எல்லா விதங்களிலும் இறைவனுக்கு சமமாக முடியாது. பகவானின் பக்தனாக இருந்தாலும் அர்ஜுனன் சில சமயங்கள்ல அவரது இயற்கையை மறக்கிறாங்க. ஆனா தெய்வீக கருணையின் மூலமா இறைவனது வீழ்ச்சியற்ற நிலைய பக்தனால உடனடியாக புரிந்து கொள்ள முடியும். ஆனால் பக்தியற்றவங்க, அதாவது பக்தி செய்யாதவங்க அசுரர்னு அவரது திவ்யமான இயற்கையை புரிந்து கொள்வது சாத்தியமே இல்லை. அதனாலதான் கீதையில உள்ள இந்த விளக்கங்களை அசுர மூளைகள்னால புரிந்து கொள்ள முடியாது. கிருஷ்ணர், அர்ஜுனர் என ரெண்டு பேருமே இயற்கையில் நித்தியமானவங்க என்னாலும் கூட பல கோடி வருடங்களுக்கு முன்பு செய்த செயல் பகவானுக்கு ஞாபகம் இருக்கு. அர்ஜுனனால் அவற்றை நினைவு கொள்ள முடியல. தனது உடல் மாற்றத்தின் காரணத்தினால ஜீவாத்மா எல்லாவற்றையும் மறக்குது என்பதையும், பகவான் தனது சச்சிதானந்த உடலை மாற்றுவதில்லை என்பதால அவரது நினைவு கொண்டுள்ளார் என்பதையும் நமக்கு இங்கு கவனிக்கலாம். அது அத்வைத்த, அவருக்கும் அவரது உடலுக்கும் வேறுபாடு இல்லாதவர்னு அழைக்கப்படுறார். அவருடன் தொடர்புடைய அனைத்து ஆன்மீகமானதாகும். ஆனால் கட்டுண்ட ஆத்மாவோ தனது ஜட உடல்ல இருந்து வேறுபட்டவங்க. பகவானுக்கும் அவரது உடலுக்கும் வேறுபாடு இல்லை என்கிறதுனால அவர் பௌதீக மேடைக்கு இறங்கி வந்தாலும் அவரது நிலை சாதாரண உயிர்வாளியிடமிருந்து எப்போதும் வேறுபட்டதாக தான் இருக்கும். இறைவனது உன்னத இயற்கையை அசுரர்களால புரிந்து கொள்ள முடியாது. பகவானை இதை பின்வரும் ஸ்லோகத்துல தெளிவாக விளக்குறாங்க. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா.